Is your aim in life?
Police தானே?
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் APJ Abdul Kalam police academy Perambalur. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, PC NOTIFICATION வந்து ஜூலையில் வந்து பப்ளிஷ் பண்ண போறாங்களா, ப்ளஸ் வந்து இப்போ PC நோட்டிஃபிகேஷனுக்கு AGE RELAXATION வந்து கிடைக்குமா, ப்ளஸ் வந்து நம்ம வந்து ஒரு 4 மாதத்துக்கு வந்து நம்ம ஸ்மார்ட் ஸ்டடி பிளான் வந்து PC TEST BATCH SERIES நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதை பற்றின டீட்டெயிலான வீடியோவை நம்ம இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நிறைய மாணவர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து PC NOTIFICATION வந்து எப்போ சார் வெளியாகும், ஜூலை மாதத்தில் வந்து வெளியாகுமா அப்படின்ட்டு தொடர்ச்சியாக நிறைய மாணவர்கள் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நம்ம வந்து டிபார்ட்மெண்ட் சர்க்கிள் நம்ம ஒரு சில விஷயங்களை நம்ம கேட்டுட்டு அப்டேட் கேட்டுட்டு வந்து நம்ம அப்டேட் பண்ணுறோம் அப்படின்ட்டு நம்ம சொல்லியிருப்போம். ஸோ வந்து நம்ம விசாரிச்ச வரைக்கும் வந்து உங்களுக்கு PC NOTIFICATION வந்து உங்களுக்கு ஜூலை மாதத்தில் வந்து உங்களுக்கு வந்து வெளியாக போகுதுப்பா. ஓகேங்களா? ஸோ ஜூலை மாதத்தில் வெளியாக போகுது. இது வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு தயாராக கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு இது வந்து மிகவும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. போன வருஷமே வந்து உங்களுக்கு PC NOTIFICATION exam வந்து நடத்திருக்க வேண்டியது, இந்த வருஷம் இன்னொரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்க வேண்டியது. ஸோ போன வருஷத்துலேருந்து நிறைய மாணவர்கள் வந்து தயாராக கொண்டு இருக்கீங்க. ஆல்ரெடி வந்து எஸ்ஐ எக்ஸாமும் வந்து போஸ்ட்பண்ட் ஆயிருச்சு. கிட்டத்தட்ட வந்து பல மாதங்களுக்கு நீங்கள் வந்து காத்திருந்ததுக்கு, நீங்கள் அவளோட வெயிட் பண்ணதுக்கு வந்து உங்களுக்கு வந்து PC NOTIFICATION அதற்கான நேரம் வந்து வந்து விட்டது. உங்களுக்கு ஜூலை மாதத்தில் PC NOTIFICATION வந்து பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஓகே சார், எப்போ சார் இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, நம்ம விசாரிச்ச வரையும் ஜூலை மாதத்தில் வந்து வெளியாகும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஜூலை மாதத்தில் கண்டிப்பாக வந்து பப்ளிஷ் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அக்யூரேட்டாக நம்ம சொல்லணும் அப்படின்னா அக்யூரேட்டாக யாராலையும் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அக்யூரேட்டாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வெளியாகிறதுக்கு ஒரு அரௌண்ட் ஒரு 1 வீக் முன்னாடி தான் வந்து எப்போ அப்படின்ட்டு தெரியும். இப்போதைக்கு டென்டேட்டிவாக வந்து மந்த் மட்டும் தான் வந்து இப்போதைக்கு சொல்ல முடியும். நம்ம டேட் வந்து அக்யூரேட்டாக வந்து யாராலையும் சொல்ல முடியாது. அப்படி சொன்னோம் அப்படின்னா நம்ம சும்மா நம்ம அடிச்சுட்டு வேணா நம்ம அடிச்சு விடலாம். நம்ம இந்த மாதிரி வந்து ஜூலை இத்தனாம் தேதி வரப்போகுது, அத்தனாம் தேதி வரப்போகுது அப்படின்ட்டு சும்மா வந்து நம்ம வாய் வார்த்தையை தான் சொல்ல முடியும், நம்ம கெஸிங்கில் தான் சொல்ல முடியும். ஓகேங்களா? நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு ஒரு வாரம் முன்னாடி தான் ஃபேக்ஸ் மெசேஜோ இல்லாட்டி மெமோ வந்து ஷேர் ஆகும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து நம்மளால PC NOTIFICATION date வந்து நம்மளால அக்யூரேட்டாக சொல்ல முடியும். ஓகேங்களா? இப்போதைக்கு உங்களுக்கு PC NOTIFICATION ஜூலை மந்த்தில் வந்து வெளியாகும் அப்படின்னு தான் வந்து தகவல் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக வந்து அந்த தகவல் வந்து முற்றிலும் வந்து உண்மையாக தான் இருக்கும். அது வந்து முரண்பாடாக இருக்காது. ஏன்னா நம்ம உள்ள நம்ம கேட்குற சர்க்கிள் வந்து ரொம்பவே வந்து ஃபேக்டான சர்க்கிள் தான், ஃபேக்டாக தான் வந்து சொல்லுவாங்க. எதுவுமே வந்து முரண்பாடாக எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஃபேக் நியூஸும் நம்மள்ட்ட ஷேர் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? நம்ம சேனலை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது வந்து கண்டிப்பாக தெரியும். ஓகேங்களா? ஸோ வந்து என்னோட கெஸிங்கில் வந்து நான் சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு ஜூலை செகண்ட் வீக்கில் வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்க்கலாம். ஏன் சார் ஜூலை செகண்ட் வீக் அப்படின்னா, ஜூலை ஃபர்ஸ்ட் வீக் வந்து PC வந்து பாசிங் அவுட் ஆகிறாங்க. அதாவது ஏஆர்ஏ ப்ளஸ் வந்து டிஎஸ்பி பாசிங் அவுட் ஆகிறாங்க. ப்ளஸ் வந்து ஃபயர் ஜெயில் வார்டன்லாம் இந்த மந்த் எண்டில் வந்து பாசிங் அவுட் ஆகிறாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து எல்லாருமே வந்து போன பேட்ச் உள்ளே போனவங்க ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்கில் பாசிங் அவுட் ஆகிறாங்க. ஸோ வந்து உங்களுக்கு ஜூலை செகண்ட் வீக்கில் வந்து நீங்கள் வந்து PC நோட்டிஃபிகேஷனை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து AGE RELAXATION இருக்குமா சார் அப்படின்ட்டு கேட்குறீங்க. AGE RELAXATION நான் ஆல்ரெடி பல முறை சொல்லிட்டேன். எஸ்ஐ ரெக்ரூட்மெண்ட்டில் உங்களுக்கு என்ன AGE RELAXATION வந்து கனெக்ட் பண்ணுறாங்களோ அதே AGE RELAXATION தான். ஓகேங்களா? வந்து 2 இயர் AGE RELAXATION இருக்கும். அந்த 2 இயர் வந்து 2024 கணக்கு பண்ண மாட்டாங்க, 2025 தான் கணக்கு பண்ணுவாங்க. 2025லேருந்து கணக்கு பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஏஜுக்குள்ளே நீங்கள் வரீங்களா வரலையா அப்படின்ட்டு அதை வந்து நீங்களே வந்து பண்ணிக்கலாம்.
கால்குலேட் பண்ணி பார்த்துக்கலாம். இதுக்கு முடிஞ்சால் கூட நான் தனியாக கூட ஒரு வீடியோ நான் போடுறேன், டேட்டா பத்தோட நான் போடுறேன், ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து நம்ம இந்த PC NOTIFICATION ஜூலை மாதம் வெளியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ இதற்கான ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம் புதுசாக. 4 month smart study plan PC test batch, ஓகேங்களா? 4 மாதம் வந்து நம்ம கொடுக்குறத மட்டும் நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதுமானது தான், ஓகேங்களா? 70 டெஸ்ட்டு ப்ளஸ் வந்து உங்களுக்கு 70 டே ஷீட்டு கொடுத்துருவோம். அது இல்லாமல் மெட்டீரியல் வந்து உங்களுக்கு எல்லாமே இந்த டெஸ்ட் பேஜில் வந்து நம்ம எல்லாத்தையும் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். நம்ம டெஸ்ட் பேஜில் கொடுக்குறது A to Z எல்லா டாக்குமெண்ட்டும் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் PC எக்ஸாம் நீங்கள் கிராக் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ வந்து ஷெடியூலை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஷெடியூல் நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ நம்ம டாணாக்காரன் PC டெஸ்ட் பேஜுக்கான ஷெடியூல் வந்து இதுதான்ப்பா, ஓகேங்களா? ஸோ வந்து இதில் வந்து உங்களுக்கு மொத்த தேர்வுகள் வந்து எத்தனை இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 70 மொத்த தேர்வுகள், பாடவாரியான தேர்வுகள் 45, திருப்புதல் தேர்வுகள் 15, முழு மாதிரி தேர்வுகள் 10, ஓகேங்களா? 2022 நம்ம போட்ட PC டெஸ்ட் பேட்ச்லேருந்து உங்களுக்கு GKல 45 கொஷினில் 38 கொஷின் வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச்லேருந்து வந்துருந்துச்சு. அதே மாதிரி 2023 GK பிரிவில் 45 கொஷின்ல இருந்து கேட்கப்பட்ட கொஷினில் 41 கேள்விகள் வந்து நம்ம கொடுத்த டெஸ்ட் பேட்ச். டெஸ்ட் பேட்ச் அப்படின்னா நம்ம கொடுக்குற அந்த 70 டெஸ்ட், 70 டே ஷீட் ப்ளஸ் வந்து மெட்டீரியல் எல்லா டாக்குமெண்ட்ல இருந்தும் நம்ம கொடுத்த அந்த ப்ரொவைட் பண்ணதுலேருந்து இந்த கொஷின் வந்து நம்ம PC எக்ஸாமினேஷனில் வந்து கேட்டிருக்காங்க. கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து அதனுடைய ப்ரூஃப் லிங்க் வந்து நான் வைக்கிறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிங்க, ஓகேங்களா? நீங்கள் நம்ம டெஸ்ட் பேட்சை ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் கிளியர் பண்ணிடுவீங்க. நம்ம என்னென்ன சொல்கிறோமோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும், ஓகேங்களா? A to Z என்னென்ன கொடுக்குறோமோ அதை அதையும் வந்து படிச்சாகணும். ப்ளஸ் வந்து நம்ம சொல்கிறத வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் கேட்டு நீங்கள் அதை பிரகாரம் வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் டெஸ்ட் பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸாம் வந்து கிராக் பண்ணிடலாம், ஓகேங்களா? ரைட். டெஸ்ட் பேஜோட சிறப்பு அம்சங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் நம்ம டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னா 6 to 10 வரை இருக்கிற உங்களுக்கு ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி சோசியலுக்கும் சயின்ஸ்க்கும் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் வந்து PDF வந்து கொடுப்போம் ஸ்டாண்டர்டைஸாக. மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வித் 4 ஆப்ஷனோட இருக்கும் உங்களுக்கு கொஸ்டின் எல்லாம் வித் 4 ஆப்ஷனோட உங்களுக்கு எல்லோ கலரில் மார்க் பண்ணி கொடுப்போம். இந்த மெட்டீரியலை வந்து நீங்கள் டெஸ்ட்டும் நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம். ப்ளஸ் வந்து நீங்கள் ரிவிஷனுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ராக்டிஸும் பண்ணி பார்த்துக்கலாம், படிக்கவும் செய்யலாம், ஓகேங்களா? அதே மாதிரி 70 டே ஷீட் வந்து கொடுத்துருவோம். டே ஷீட்னா வந்து என்ன அப்படின்னா நம்ம 70 டெஸ்ட் நம்ம சொல்லியிருக்கோம்ல, அந்த ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை நம்ம மிக முக்கியமான கேள்வியை வந்து டெஸ்ட் கொஸ்டினை இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவோம். அதுலேருந்து விட்டு போன கொஸ்டினை டே ஷீட்டில் வந்து நம்ம ஸ்டாண்டர்ட் வைஸாக நம்ம போட்டு கொடுத்துருவோம். டே ஷீட் வந்து உங்களுக்கு வந்து 70 டே ஷீட்டை கிட்டத்தட்ட ஒரு 5000க்கு மேற்பட்ட கொஸ்டின் வந்து அதில் வந்து அடங்கும். அதுக்கப்புறம் 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள புக் பேக்கு ப்ளஸ் வந்து பாக்ஸ் கண்டென்ட் சோசியலுக்கும் சயின்ஸுக்கும் வந்து கொடுப்போம், ஓகேங்களா? ப்ளஸ் வந்து இதுவரை நடந்த இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான வினாத்தாள்கள், அதாவது PC ப்ரீவியஸ் கொஷின் பேங்கும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு நடப்பு நிகழ்வு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணிடுவோம், ஓகேங்களா? ஏன்னா அந்த கரண்ட் அஃபேர்ஸ் தான் வந்து நம்ம TNUSRB SIPCயில் வந்து இப்போ வந்து மெயின் ரோல் பண்ணக்கூடியது கரண்ட் அஃபேர்ஸ் தான். அந்த கரண்ட் அஃபேர்ஸை பேஸ் பண்ணி தான் வந்து காம்படிஷனுக்குள்ளேயே வந்து ஆஸ்பன்ஸ் வந்து உள்ளே வர முடியும். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம கரண்ட் அஃபேர்ஸும் நம்ம வந்து மந்த்லி மந்த்லி கொடுத்துருவோம். கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இதுக்கு முன்னாடி 22, 23 கேட்ட கேள்விகளின் அடிப்படையில் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம தொகுத்து நம்ம கொடுப்போம், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நீங்கள் நம்ம டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணுறப்ப உங்களுக்கு டிஸ்கஷன் குரூப் லிங்க்கும் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். அந்த டிஸ்கஷன் குரூப்பில் உங்களுக்கு எதனாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். காமன் டவுட்டாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி நம்ம கொஷின், நம்ம டே ஷீட், நம்ம மெட்டீரியல் எதனாச்சும் மிஸ்டேக்காக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். ப்ளஸ் வந்து நீங்களாவும் வந்து ஒரு டாபிக் எடுத்து நீங்களாவும் வந்து கான்வர்சேஷன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ நம்ம டெஸ்ட் பேஜ் வந்து உங்களுக்கு ஜூலை 1ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுதுப்பா டெஸ்ட் பேஜ், ஓகேங்களா?
வேகன்சி வந்து 3363 வேகன்சி. ஜூலை மாதம் NOTIFICATION வந்துடும். வேகன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ இதுதான் வந்து ஃபைனல். ஸோ நம்ம PC டாணாக்காரன் டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூல் வந்து இதுதான். இது வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்லேயே மேலே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். விருப்பம் உள்ள மாணவர்கள் வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் ஷெடியூல் லிங்க் வந்து ஓப்பன் பண்ணி டெஸ்ட் ஷெடியூலை பாருங்க. பார்த்துட்டு ஓகே அப்படின்னா ஜாயின் பண்ணி ஃபாலோ பண்ணிங்க. ஸோ வந்து நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன் டெஸ்ட் பேட்ச் பற்றி. உங்களுக்கு டெஸ்ட் வந்து உங்களுக்கு ஜூலை 1 செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து உங்களுக்கு PC ப்ரீவியஸ் இயர் டெஸ்ட்டும், ரெண்டாவது வந்து உங்களுக்கு எஸ்ஐ ப்ரீவியஸ் இயர் டெஸ்ட்டும் நம்ம போட்டிருக்கோம். ஸோ வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் நம்ம ஏன் வந்து PC ப்ரீவியஸ் இயர் டெஸ்ட் நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னா, உங்களுக்கு எந்த ஒரு எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த எக்ஸாமு வந்து இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயரில் கொஷின் எப்படிலாம் கேட்டிருக்காங்க, சிலபஸ் பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்களா, இல்லாட்டி அவுட் ஆஃப் சிலபஸ் கேட்டிருக்காங்களா, ப்ளஸ் வந்து எந்த டாப்பிக்ல இருந்து கொஷின் அதிகமாக கேட்டிருக்காங்க, வெயிட்டேஜ் நம்ம எதுக்கு அதிகமாக கொடுத்து நம்ம படிக்கலாம், அதே மாதிரி எந்த டாப்பிக்கில் கொஷின் கம்மியாக கேட்டிருக்காங்க, வெயிட்டேஜ் வந்து கம்மியாக இருக்குது, அதை பேஸ் பண்ணி அப்படின்ட்டா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த ஐடியா பேஸ் பண்ணி இப்போ எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு சோசியலில் கிட்டத்தட்ட ஒரு 27 25 கொஷின் மேலே சோசியல் கேட்பாங்க. நம்ம பிசியில் 45 கொஷினில் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து 8 கொஷின் போக ஒரு 37 கொஷின் வச்சுங்க. 37 கொஷினில் வந்து உங்களுக்கு சோசியல் கிட்டத்தட்ட 25 கொஷின் மேலே சோசியல் கேட்பாங்க. சயின்ஸ் வந்து உங்களுக்கு அரௌண்ட் ஒரு 10 கொஷின் தான் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து நீங்கள் ப்ரீவியஸ் கொஷினை வந்து நீங்கள் பார்த்து படிச்சா மட்டும்தான் இது தெரியும். அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து சோசியல் நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுத்து நீங்கள் படிக்கலாம். ஸோ அதனால தான் நம்ம ஃபர்ஸ்ட் டெஸ்ட் நம்ம PC ப்ரீவியஸ் வரும், ரெண்டாவது வந்து நம்ம எஸ்ஐ ப்ரீவியஸ் நம்ம போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எஸ்ஐ PC previous டெஸ்ட்டில் கொஷின்லேருந்து உங்களுக்கு ரிப்பீட்டடாக வந்து ஒரு 3 to 4 question வந்து உங்களுக்கு இயர் பை இயர் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஆப்ஷன் கூட மாற்றாமல் கேட்டுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால தான் நம்ம PC ப்ரீவியஸரும் எஸ்ஐ ப்ரீவியஸ் டெஸ்ட்டும் நம்ம வந்து வச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ வந்து அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களுக்கு 100 மதிப்பெண்கள் எல்லா டெஸ்ட்டுமே வந்து உங்களுக்கு 100 100 கொஷின் இருக்கும். 100 கொஷினில் பார்ட் ஏல வந்து 70 மார்க்ஸ். அந்த 70 மார்க்ஸில் வந்து உங்களுக்கு சோசியல் ப்ளஸ் வந்து சயின்ஸ், சோசியல் ப்ளஸ் வந்து சயின்ஸ் மட்டும் தான் அந்த பார்ட் ஏல நம்ம கொடுத்துருப்போம் 6 to 10 வரையும் ஃபுல்லாக. அதே மாதிரி சைக்காலஜி உளவியலில் 30 மார்க்ஸ். இந்த 30 மார்க்ஸில் தமிழ் கவர் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் உளவியல் கொஷின் சைக்காலஜி கவர் பண்ணி கொடுத்துருவோம். மொத்தம் வந்து 100 மார்க்ஸ். இது ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு ஒரிஜினல் PC எக்ஸாமில் வந்து உங்களுக்கு என்ன பேட்டர்னில் வந்து கேட்குறாங்களோ, சிலபஸை பேஸ் பண்ணி எப்படி கேட்குறாங்களோ சேம் வந்து அதை பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு எல்லா சிலபஸையும் எல்லா டாப்பிக்கையும் இந்த வந்து டெஸ்ட் ஷெடியூல் வந்து நம்ம கவர் பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ அந்த டெஸ்ட் ஷெடியூலை மட்டும் நீங்கள் கரெக்டாக நீங்கள் நம்ம என்னென்ன படிக்க சொல்லியிருக்கோமோ அந்த டெஸ்ட் ஷெடியூலில் அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக படிச்சிங்கனாலே போதும். ஈஸியாக வந்து நீங்கள் வந்து PC exam நீங்கள் வந்து கிராக் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு புக் பேக் பாக்ஸ் கண்டென்ட் நம்ம தனியாக வந்து டெஸ்ட் நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு 10 டெஸ்ட் இருக்கும். அது சோசியல் ப்ளஸ் சயின்ஸ் எல்லாம் சேர்த்து. ஸோ வந்து உங்களுக்கு நம்ம PC எக்ஸாமில் வந்து உங்களுக்கு புக் பேக் இந்த பாக்ஸ் கண்டென்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 60 to ஒரு 70% கொஷின் வந்து இந்த புக் பேக் இந்த பாக்ஸ் கண்டென்ட்ல தான் வந்து இயர் பை இயர் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அதனால தான் இதுக்கு வந்து நம்ம தனியாக நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இதை மட்டும் நம்ம தனியாக டெஸ்ட் வச்சிருக்கோம் உங்களை படிக்க வைக்கிறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் நம்ம கொடுக்குற அந்த கொஷின்லேருந்து உங்களுக்கு வந்து நிறையா கொஷின் வந்து உங்களுக்கு PC எக்ஸாமில் நிறையா கொஷின் வந்து சேர்ந்துரும். அதுக்கப்புறம் காக்கி சட்டை மெகா ரிவிஷன் டெஸ்ட், இதில் வந்து சைக்காலஜி, அதே மாதிரி 6 to 10 history, geography, அரசியலமைப்பு, பொருளாதாரம், இயற்பியல், வேதியியல், உயிரியல், 2024 கரண்ட் அஃபேர்ஸ், 2025 கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்ட்டு மெகா ரிவிஷன் டெஸ்ட் நம்ம போட்டு கொடுத்துருப்போம். இதில் கேட்கக்கூடிய அந்த 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள அந்த நம்ம வரலாறு, புவியியல், அரசியலமைப்பு, பொருளாதாரம், இயற்பியல், வேதியியல், உயிரியல் இதில் இருந்து வந்து உங்களுக்கு நேரடியாக வந்து காவலர் தேர்வுக்கு வந்து கொஷின் வந்து நிறையா வந்து வரும். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம மிக முக்கியமான கொஷினை நம்ம எடுத்து நம்ம இந்த 100 100 கொஷினை நம்ம கொடுத்துருவோம். ஸோ இதை வந்து நல்லா பார்த்துங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து டாணாக்காரன் ஃபுல் டெஸ்ட், 2 எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதுக்கப்புறம் 10 ஃபுல் டெஸ்ட்.
நம்ம அந்த கொடுக்குற அந்த 10 ஃபுல் டெஸ்ட்டில் வந்து நீங்கள் ஆவரேஜாக ஒரு 58 டு ஒரு 60 மார்க் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாலே நீங்கள் PC எக்ஸாமை கண்டிப்பாக நீங்கள் கிராக் பண்ணிடலாம். எபோ வந்து நீங்கள் ஒரு 60 டு ஒரு 63 மார்க் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரிஜினல் எக்ஸாமில் நீங்கள் எடுத்துருவீங்க. ஸோ இது ஃபுல்லாமே வந்து நம்ம முன்னாடியே உங்களை ஃபுல்லாத்தையும் நம்ம படிக்க வச்சிருவோம். படிக்க வச்சுட்டு தான் லாஸ்ட்டில் இந்த ஃபுல் டெஸ்ட் நம்ம வைப்போம். இந்த ஃபுல் டெஸ்ட் வைக்கிறப்ப வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு மினிமம் வந்து மேக்ஸிமம் கேண்டிடேட் வந்து மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட் வந்து ஒரு 58 டு ஒரு 60 ஆவரேஜாக வந்து மார்க் எடுக்கிற மாதிரி நம்ம கண்டிப்பாக அவங்களை வந்து நம்ம கொண்டு வந்துருவோம்ப்பா. ஸோ வந்து ஷெடியூல் இதுதான் பாருங்க. பார்த்துட்டு வந்து ஓகே சார் ஜாயின் பண்ணிக்கிறேன் சார் அப்படின்னா இந்த நம்பருக்கு 9087177735 இந்த நம்பருக்கு 400 ரூபா வந்து பேமெண்ட் பண்ணிட்டு சேம் இதே நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட்டை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்களுக்கு வந்து டெலிகிராம் லிங்க் அனுப்புவாங்க, அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சில கைட்லாம் பண்ணுவாங்க, அப்படி குரூப்பில் வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிங்க. எனக்கு எதனாச்சும் டவுட் இருக்க பட்சத்தில் வந்து இந்த நம்பருக்கு 9043556791 இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி இல்லாட்டி மெசேஜ் பண்ணி உங்கள் டவுட் வந்து நீங்கள் கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம்ப்பா. Thank you.